மாலை வணக்கம். பன் பட்டர் ஜாம் ட்ரெய்லர் லான்ச். எல்லாரும் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நான் அந்த படத்தை பார்த்தேன், மாறன் எல்லாம் படம் பார்த்தோம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு படம் பண்ணேன், புதிய பாதைன்னு ஒரு படம். எனக்கு ஃபஸ்ட்டு அதில் பார்த்தபோது பார்த்திபன் சாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த படமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் that பன் பட்டர் ஜாமில் ராஜு வந்து எக்ஸ்ட்ராடனரியாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. So thanks to Raju. Raju வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஒரு அடுத்து ஒரு ஹீரோ ரெடியாக இருக்கிறார். நிறைய படங்கள் அவர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதே மாதிரி சாரி டைரக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி புதிய பாதையில் டைரக்ஷன் வந்து பார்த்திபன் சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அந்த படத்தை அந்த மாதிரி யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் அவர். அது மாதிரி ஒரு டைரக்டர் வந்து ராகவ் இன்ச் பை இன்ச் இந்த படத்தை வந்து ரசிக்கலாம். அவர் எடுத்துக்கிட்ட மேட்டர் லவ் மேட்டராக இருந்தாலும் கூட அதோட ஃபேமிலி சென்டிமெண்ட்டு அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கம்பைன் பண்ணி பண்ணியிருந்தார். பண்ண உடனே நான் இந்த படம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் அந்த படத்தை பண்ணேன். யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணல, இஷ்டப்பட்டு நான் பண்ணேன். ஸோ தமிழ்நாடு கேரளா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணேன். அது மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர், Charlie sir, Saranya ma'am, Devadarshini ma'am எல்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நியூ ஆர்டிஸ்ட் நிறைய இருக்காங்க இதில். அவங்க எல்லாருமே அவங்களுக்கு போட்டி போடுற மாதிரி நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமான தருணம். இந்த படம் வெற்றியடைன்னு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir.
இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேஜ் எனக்கு. சுரேஷ் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒரு மோர் தென் ஒரு ஒன்றரை வருஷமாக நானும் சுரேஷும் ஒரு கான்வர்சேஷன் எப்பவுமே இருப்போம். ஏன்னா சுரேஷ் ஒரு படம் பண்ணலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணலான்ட்டு நிறைய டாபிக் போச்சு. அந்த ஜானர் பண்ணலாம், இந்த ஜானர் பண்ணலாம், இந்த டைரக்டர், நிறைய சாய்ஸஸ்க்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்ல ஃபிக்ஸ் ஆனாரு. சுரேஷ் ஒரு நாள் இந்த ஐடியாவை எனக்கு சொல்லியிருந்தார். அவர் இது வந்து அவரோட கதை, அந்த லைன் மட்டும் சொல்லியிருந்தாரு. ஸோ இதுக்கு ஒரு ரைட்டர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ எனக்கு இமீடியட்டாக வந்து ராகவ் தான் மைனர். ராகவ் ஒரு நல்ல ரைட்டர். இதுக்கு முன்னாடி சி வி குமாரோட ஒரு படம் பண்ணியிருக்காரு, காலங்களில் அவள் வசந்தம்னு. அந்த படமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இமீடியட்டாக நான் வந்து ராகவ் தான் நான் சூஸ் பண்ணேன். ராகவ் வந்து ரைட்டராக தான் உள்ளே வந்தார் ஃபர்ஸ்ட்டு. ஸோ ஃபுல் கதையும் எழுதி ராகவ் முடிச்சிட்டா போல முடிச்சுட்டு ஒரு நரேஷன் ஒரு நாள் கொடுத்தாரு. அவ்வளோ நல்லா இருந்தது. அவ்வளோ ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டோம். அப்போ இதுக்கு டேரக்டர் யார் போகலாம் அப்படின்னு அப்போ நான் சுரேஷ் கிட்ட சொன்னேன், எதுக்குங்க அவரே எனக்கு இவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு, ஸோ ராகவே பண்ணட்டும் அப்படின்னு. ஓகே ஷுவராக கண்டிப்பாக ராகவ் நல்லா பண்ணுவா போல அப்படின்னு அந்த நம்பிக்கையை காப்பாற்றிட்டீங்க.
ஏன்னா யூஎஸ்லேருந்து ஃப்ளைட்டு போட்டு என்னை வந்து அது கேள்வி கேட்பாரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு படம். ஹில்லேரியஸாக வந்திருக்கு படம். Fun, out and out fun. ஃபேமிலியோட வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாரு சூப்பராக. அண்டு இதை நம்பி இந்த இவ்வளோ பெரிய பணத்தை போட்டு எடுத்த சுரேஷ்க்கு ரொம்ப thanks. ஏன்னா கம்ப்ளீட்டாக ஆல்மோஸ்ட் எல்லாருமே புதுசு, நிவாஸை தவிர எல்லாருமே புது. ஆப்வியஸ்லி சரண்யா மேம், சார்லி சார்லாம் இருக்கீங்க, உங்களை தவிர்த்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ இந்த யங்ஸ்டர்ஸை நம்பி இவ்வளோ பெரிய ஒரு பணத்தை போட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. படமும் நல்லா வந்திருக்கு. அதை இன்னைக்கு குருஜோதி சார் வாங்கி ரிலீஸ் பண்றாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, நான் இந்த படம் பார்த்தேன் பிடிச்சிருந்தது, இது கம்ப்ளீட்டாக என்னோட கால் தான் அப்படின்னு சொன்னீங்களா. Thank you so much sir. கண்டிப்பாக உங்களை மாதிரி உங்கள் மனசுக்கே இந்த படம் நல்லா போகணும் sir. Thank you so much. And music Nivas சூப்பராக போட்டுட்டேன், பிச்சுட்டேன். நான் இப்போ சொன்னாலும் கலாய்க்காதீங்கன்னு, உண்மையிலேயே நல்லா போட்டுருக்கேன், நான் கலாய்க்கல. ஓகே. அண்ட் விஜே பப்புவாக இருக்கட்டும், மைக்கேலாக இருக்கட்டும், பவ்யா, ஆதியா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்டு சரண்யா மேம் சொல்லவே வேணாம், நான் ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி பார்த்தேன். உங்கள் காம்பினேஷனும் சார்லி சார் காம்பினேஷனும் அமேசிங். அப்புறம் டிடி மேமும் பண்ணியிருக்காங்க, அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் கேரக்டர் ரொம்ப பேசப்படும். இவர் படத்தை ஃபுல்லாக பேசலை, ஆனால் இவர் கேரக்டர் பேசப்படும். இவரும் ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படம் நடக்குது. ஏன்னா சுரேஷோட ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தி க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you sir. யூஸ்வலாக நான் வரும்போது கூட அந்த ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து என்ன பட்ஜெட், என்ன பட்ஜெட்டில் என்ன படம் பண்ணீங்க, என்ன பட்ஜெட்டில் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. ஸோ ஒரு விஷயம் நான் இங்கே சொல்கிறேன், சின்ன படம் பெரிய படம்னு ஒரு படமே கிடையாது. ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே சின்ன படம் தான். ரிலீஸ் அன்னைக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்களா, அங்கே தான் அந்த படம் பெரிய படமாகுது. டெஃபினட்டாக இந்த படம் வந்து அந்த வரிசையில் சேரும். உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு மைண்டில் எதுவுமே இல்லாமல் ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க. அதுதான் இந்த படத்தோட டேக்லைனு. இந்த படம் எனக்கு எவ்வளோ முக்கியமோ, நான் நான் ரொம்ப ரொம்ப ஒரு டஃப் டைம், டஃப் ஃபேஸில் இருந்தேன் நான். என்னடா நடுவில் எதுவுமே பண்ணலையே, நிறைய விஷயம் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏதோ ஒரு பாயிண்ட்ல எனக்கே ரொம்ப ஸ்டேலான மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அந்த டைமில் சரி ஓகே நம்ம உட்காரக்கூடாது, இன்னொன்று ஒன்று பண்ணணும். அந்த டைமில் சுரேஷ் என்னை நம்பி இந்த படத்தை சரி சதீஷ் உன்னை ட்ரஸ்ட் பண்ணி நீ எக்ஸிக்யூட் பண்ணு அப்படின்ட்டு இந்த படத்தை கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபிலிமு. ப்ளஸ் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்தது ரொம்ப முக்கியமான பங்கு வந்து இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பாரதி அண்ணன். அண்ணன் நீங்கள் இல்லைன்னா உண்மையாக சொல்கிறேன், இவ்வளோ தூரத்துக்கு இந்த படம் வந்திருக்காரு. Is a champion. Okay, so அந்த மாதிரி டைமில் தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிது. ஸோ சில நல்ல மனிதர்கள், நல்ல படங்கள் வந்து ஒரு ஹோப் கொடுக்கும்ல, அந்த மாதிரி வந்து இங்கே இருக்க சில நல்ல மனிதர்கள் எனக்கு எனக்கு நிறைய ஹோப் கொடுப்பாங்க, என்னை இன்னும் நிறைய ஓட வைப்பாங்க. அதே மாதிரி இந்த படமும் எனக்கு நிறைய ஹோப் கொடுத்துரு. ஏற்கனவே அந்த படத்தை பார்த்துட்டேன். நேற்று திருப்பி ஃபைனல் வருஷம் நிவாஸோட மியூசிக்கோட நான் பார்த்தேன்.
Amazing, amazing work, amazing work, சூப்பராக இருந்தது. டெஃபினட்டாக இந்த படம் உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் தான் நாங்கள் பண்ண எல்லா நல்ல படத்தையும் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போகிறோம், பார்த்துட்டு நீங்களும் உங்கள் சப்போர்ட்டை சொல்லுங்கள். Thank you so much.
Thank you, thank you bro, thank
யுகபாரதியுடைய ஒரு கவிதை இருக்கு. இன்னைக்கு வெளியில கூட்டு போவீங்களா என்று தொடங்கி இன்றைக்காவது வெளியில் கூட்டி செல்வீர்களா என்று கேட்கிறாள் மனைவி. இன்னைக்கு வாங்கி தருவீர்களா என கேட்க தொடங்கி இன்னைக்காவது வாங்கி தருவீர்களா அப்பா என கேட்கிறது குழந்தை. இன்னைக்கு ஜெயித்து விடுவேன் என நம்ப தொடங்கி இன்னைக்காவது ஜெயித்து விடுவேன் என ஓடிக்கொண்டே இருக்கிறேன் நான். அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு மனிதன் இதே மாதிரி பிரஸ் ஈவெண்ட்ல எல்லாம் பின்னாடி உட்கார ஆரம்பிச்சு, இது மாதிரி பிரஸ் ஈவெண்ட்ல எல்லாம் ஆங்கருக்கு சைட்ல ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சு, இன்னைக்கு ஜாம்பவான்கள் சார்லிக்கும் சரண்யா மேடமுக்கும் நடுவில் உட்காந்துருக்காங்கன்னா அது வந்து அவங்களுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ராஜு ஓகே, தமிழ் சினிமால உண்மையா உழைச்சா அதை ஜெயிச்சிடலாம். இந்த சினிமா தான் வருடத்தில் ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமைகளை வைத்திருக்கிறது. அதுல ஒரு வெள்ளிக்கிழமை நமக்கும் தெரியுது. அது யாருடைய ஃப்ரைடே என்னைக்கு வந்தா நமக்கு தெரியல. நீ உண்மையா உழைச்சிக்கிட்டே இரு ராஜு, அது மாதிரி ஆள் தான் நீ. இது மாதிரி படம்லாம் நடிச்ச பிறகு நிறைய பாராட்டுவாங்க, எல்லாத்தையும் நம்பிராத. நிறைய திட்டுவாங்க, திட்டுறவங்களையும் முழுசா நம்பிராத. உனக்கு தெரியும் நம்மளுடைய ரூட் எது, எதை நோக்கி போறோம்னு. பப்பு என்னடா பண்ணி வச்சிருக்க? எப்போதுமே சிரிக்க வைத்த பப்பு இந்த படத்தில் என்னை சிந்திக்க வைத்தார். பெரிய வாழ்த்துக்கள் ராஜு, பப்பு, இசை அரக்கன் நம்ம இசையமைப்பாளர் Nivas brother, captain of the ship Raghav sir, இரண்டு கண்மணிகள் ஹீரோயின்ஸ். அப்கோர்ஸ் அவங்கள பத்தி பேசுறதுக்கு டைம் பத்தாது. இவங்களை நம்பி இந்த படத்தின் தலைமைச் செயலமாக இருந்த தலைமைச் செயலகமாக இருந்த நம்முடைய தயாரிப்பாளர்கள், அவர்களை நம்பி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு டீமை நம்பி அதுல வேலை பார்த்து இவங்கெல்லாம் வெளியில தெரியுறாங்க. இந்த லைம் லைட் இருக்கு, இவங்க மேல இந்த வெளிச்சம் கொட்டுவதற்காக வெளியில தெரியாம உழைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா கூட ஒரு சமயம் ஒரு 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 மணி நேரம் டைரக்டர் வரலன்னா கூட ஷூட்டிங் நடக்கும். ஆனா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா ஒரு நாள் கூட ஷூட்டிங் நடக்காது. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்துட்டேன், ரொம்ப அழகா ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம். அது வந்து டிவியை வேடிக்கை பார்த்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் டிவிக்குள் வந்து பார்த்து அதுல பிக் பாஸ்ல ஜெயிச்சு அதுல இருந்து அப்படியே வெறும் ஷோஸ் மட்டும் பண்ணாம அதுல இருந்து ஒரு ரிஸ்க் எடுத்து டிவியை உதறி தள்ளி உதைத்து தள்ளி கம்ஃபோர்ட் ஜோன் எல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த படத்துக்குள்ள வந்து நிக்கிறாரு. மீண்டும் ஒரு நாயகன் உதயமாக இருக்கிறார். தம்பி ராஜு உட்பட அத்துணை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர் ஆங்கரும் பயங்கரமா சோசியல் மீடியால சென்சேஷன்.
thank you, thank you.
என்னைக்கும் புதைச்ச அந்த பிராங்க், அந்த பிராங்க்ஸ்டர்ஸ் என்ற அந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுத்து மிக சமீபத்தில் அந்த பிராங்க் ஆறவங்களையும் சேர்த்து சிரிக்க வைக்கக்கூடிய இது மாதிரி இந்த மேடையே ரொம்ப வித்தியாசமான மேடை. வழக்கமான பண்ணுவோம், ஃபுல்லா சேர் போட்டுருவோம், சீக்கிரம் முடிச்சிடும், ஒரு பதினஞ்சு பேர் உட்கார வச்சிருவோம். அப்புறம் கடைசியில பயங்கர பில்டப் பண்ணி எந்த பிளேயர்லயும் போட முடியாத ஒரு பெரிய சிடி அன்ராப் பண்ணுவோம். அந்த ஸ்டுடியோ டைப்லாம் உடைச்சு ஜென்சிக்கு ஏத்த ஒரு கதையை பண்ண மாதிரி இந்த மேடையை, இந்த இந்த அரங்கத்தையே ரொம்ப வித்தியாசமா பண்ணிருக்கீங்க. இந்த உழைப்பு ஒரு பெரிய வெற்றியா மாறும். அவர் சீனியர் டாக்டர் சொன்னது மாதிரி ஒரு புதிய பாதை, இந்த தலைமுறையின் ஒரு புதிய பாதையாக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so
அண்ணா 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 நீங்க படம் பார்த்துட்டீங்களா?
ம்
எல்லாருமே சொல்றாங்க அவரோட ரோல் பத்தி, நீங்களே ஏதாவது சொல்லிட்டு போங்களேன்.
எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா,
அவர் பேசவே மாட்டாரு, பேசவே மாட்டாரு. அவர் கையில என்ன இருக்கு?
போன்.
சோ அவர் வந்து ஒரு சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவாவும் ரியல் லைஃப்ல ஒரு அமைதியாகவும் இருக்கக்கூடிய, பெரும்பான்மை ஆண்கள் இங்க இப்படியெல்லாம் இருப்போமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாம்பிள் பீஸ் தான் அவரு. அதனால நீங்க இந்த மாதிரி இதுதான் தலைவா ரொம்ப பில்டப் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமேட்டு கையில வாட்டர் பலூன் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால இதெல்லாம் நம்பாதீங்க. ஜாலியா ஒரு படம் பண்ணிருக்கீங்க. இன்னும் சூப்பரா இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ண, தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்சிஜனா நிறைய படங்கள் பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much.
அவன் படத்துல தானே இங்கேயும் பாவமா தான் உட்கார்ந்துருக்கிறார் சார் அவரு.
அதாவது அடுத்த படத்தை தம்பிக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, அவனை போட்டு இன்னும் நீங்க நிறைய படங்கள் பண்ண, இது மாதிரி நிறைய வெளியே தெரியாத டேலண்ட்ஸ்க்குலாம் நிறைய சான்ஸ் கொடுங்க. வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir, thanks thanks lot.
வணக்கம். பன் பட்டர் ஜாம் படத்தை வந்து நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன். கோகுல் சொன்ன மாதிரி beginning to end it's a complete entertainer. And படமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ். ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ். ராஜு ஸ்டோல் த ஷோன்னு சொல்றதை விட he carried த ஃபிலிம்னு சொல்லலாம். அதே போல வந்து மைக்கேல், உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன், அந்த ஒரு உங்களுக்குள்ள ஒரு கதை, that was really good. And Raghav, amazing film. நான் இந்த படத்தை பத்தி இங்க இல்லை, ஹைதராபாத்ல கூட போய் சொல்லியிருக்கேன். டக்குன்னு ரீமேக் ரைட்ஸ் வாங்குங்க, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறும்னு. I bless the entire unit. And Raju, you're a star in the making. இதே மாதிரி இருங்க, you reach places. Saranya ma'am and Charlie sir, of course, so nice to meet you after such a long time. Imman அண்ணாச்சிக்கு வணக்கம். Bhavya, I go long way with your father, so congratulations. நல்ல படங்களாக பண்ணிட்டு இருக்கீங்க. Aadhya, you look so beautiful in this film. Thank you. And Nivas, great fan of yours. And ரொம்ப நாளைக்கு Nira has been my caller tune, so huge fan, thank you. And you too தம்பி Pappu, yes, fantastic. And uh, Doctor Lankesh, uh, Lankesh and I are uh, classmates.
Classmates இல்லை சார், கிளாஸ்மேட்ஸ். ஆமாம். ஸோ படி எஸ் எஸ் சித்தி சீரியல்லேருந்து. And congratulations. And Suresh Subramaniam இந்த தருணத்தில் வந்து பாராட்டுறேன். Because இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ஆர்ஐயா இருந்துக்கிட்டு அங்கேருந்து பணத்தை போட்டு ஒரு டீமை நம்பி இந்த படத்தை எடுத்து அவர் வந்து இவ்வளவு தூரம் பயணிச்சிருக்காரு. I wish Suresh great success and the team too. God bless you. Meet you in the success function. Thank you. You owe us a big party.
Thank you sir, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு இதெல்லாம் பேச வராது, always behind the camera. But ஆனால் இந்த படம் டே பிகினிங்லேருந்து ராகவ் பிரதர் சதீஷ் இந்த படத்தை வந்துட்டு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக பண்ண சொல்லி சொல்லி நான் கதை கேட்கணும்டா அப்படின்னு. அப்போ ஃபோனில் தான் ராகவ் பிரதர் என்கிட்ட பேசினார், இந்த கதையை பற்றி சொன்னார். எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஃபர்ஸ்ட் ரசிகன் இல்லையா? பிகினிங் ஃப்ரம் the டே ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படத்துக்கு நான் சொல்லுவேன், you going to be wanted direct லிஸ்ட்ல நீங்க இருக்க போறீங்க. அவ்வளோ பெரிய விஷயம் இந்த படத்துல அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த கதையை நான் கேட்டதுல இருந்தே நான் எக்ஸைட்டா இருந்தேன். அப்புறம் நான் ஷூட்டிங் ஸ்பாட் போனேன், அங்க ஒரு மேக்கிங் இருந்துச்சு. பாபு சார் உங்க ஒர்க் வந்து எக்ஸலண்டா இருந்துச்சு சார். ஸோ ஒரு சாங் எடுத்தோம், எல்லாரும் டே கணக்கா எடுப்பாங்க, நாங்க ஹவர்ஸ் கணக்குல தான் உள்ள போனோம். அது இப்பெல்லாம் சமீபமா அப்படிதான் போகுது. ஸோ சதீஷ் இந்த படத்தை பத்தி எனக்கு சொல்லி சொல்லி என் மைண்ட்ல ரொம்ப ஏத்திட்டா. அப்புறம் நான் அதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப குட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுட்டு சுரேஷ் சார் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தை தயாரிச்சு எங்களை மாதிரி இத்தனை பேர் டெக்னீஷியன்ஸ்க்கு வேலை கொடுக்க ரொம்ப சந்தோஷம். தென் ராஜு பிரதர், ரிஹர்சலே நம்ம வந்து ஆடினீங்க அந்த அளவுக்கு தைரியமா. ஆனா சூப்பர். நம்ம என்ன சொல்றோமோ அதோடைய உள் வாங்கி ஆஸ் அ டெக்னீஷியனா நம்ம சிலவங்க டெவலப் பண்ணுவாங்க, சிலவங்க கம்மியா பண்ணுவாங்க. பட் அந்த மீட்டர் பிடிச்சி பண்ணாங்க. பாவியா டைம்லாம் கொடுக்கல, அப்படியே ஓகே அடிச்சுட்டு போயிட்டோம். தென் சார்லி சார், நான் உங்களுக்கு ரசிகன் sir. Charlie ma'am, then all the technician of this film. And இந்த படத்தை பத்தி ரொம்ப நல்லா சொன்னாங்க. பட் நேற்று என்னால் வர முடியல. கட்டாயமா சவுண்ட் இதை நான் பார்த்துட்டு நான் ரொம்ப இதோட சக்சஸ் வந்துட்டு ஈகரா இருக்கேன் பார்க்கணும்னு ராகவ் பிரதருக்காக. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த படம் ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும். தென் பாரதி சார், அங்க பாரதி சார் சர்மி மேம் சொன்ன மாதிரி the person who, அதாவது அந்த டெக்னீஷியன்ஸ் அலைன்மெண்ட் பண்றது, கொண்டு போறது, வர்றது, அந்த ஃபாலோ பண்றது எக்ஸ்ட்ரானரி. ஒரு லைன் ப்ரொடியூசர் வந்து இந்த படத்தை ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சதீஷ், you have to go. உன்னோட உன்னுடைய வளர்ச்சி இன்னும் பெருசா கொண்டா நீ ஒரு தயாரிப்பாளரா நிக்கணும். அது என்னோட ரொம்ப பெரிய ஆசை. கட்டாயமா நிப்ப. ஏன்னா நீ நிறைய பேர் ஏத்தி விட்டுட்டு இருக்க. உனக்கு ஒரு ஏணி இருக்கும். அது இந்த சினிமா அதான் சொல்றதா இங்க உண்மையா இருந்தா ஒரு வேலை நடக்கும். அது உனக்கு நடக்கும் நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ஆஸ் அ ஃப்ரெண்டா. Thank you so much for opportunity.
எல்லாருக்கும் thank you. Sathish sir and director, cameraman sir, Bhagya sir, thank you. Raju, ராஜுவை பற்றி ஒரு உண்மையை சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம், ஸ்டண்ட்டே தெரியாது, ஸ்டண்ட்டே வராது மாஸ்டர் அப்படின்னு. என்ன சார் யார்கிட்ட இருந்தா? இந்த பாண்டிய மாஸ்டர் ட்ரைனிங்லாம் போயிருக்காங்க. ஸ்டண்ட்டே தெரியாது, ஆனால் ட்ரைனிங் போய்க்கிறாராம். சரி சார் சொல்லிட்டு ஃபைட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரியலி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹீரோ ஆக்ஷன் சூப்பராக பண்ணார் சார். அது பெரிய விஷயம். ஆக்சுவலாக வந்து பஞ்சஸ் குத்த தெரியாது, கிக்ஸு சரியாக வராது. அவ்வளோ அழகாக நீட்டாக ஒன் டேல எடுத்தோம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். சார்லி சார், சட்டி சாம்பாரில் ஒர்க் பண்ணோம். அஹ் எல்லாருக்கும் நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி சார்.
அடுத்து பன் பட்டர் ஜாம் சாப்பிட்றதுலையா ஒர்க் பண்றோம்.
Thank you sir. யாருன்னா விட்டு இருந்தால் மன்னிச்சுங்க. ரொம்ப நன்றி. Thank you sir.
Thank you sir.
சின்ன ஐடியாவை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது யூஸ்வலாக பண்ணுற ஒரு விஷுவலாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொன்னார். அது மாதிரியே டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஸோ அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு, இது இப்படி வந்தால் நல்லாயிருக்கும், அதை ஃபாலோ பண்ணி பண்ணது தான். நான் ஃபஸ்ட் டைம் மேடை ஏறுறேன். ஸோ இதை பற்றி தான் பேசுவேன். ஸோ எல்லா தேங்க்ஸுமே வந்து ராகவ் சாருக்கும், ப்ளஸ் வந்து நம்ம டிஓபி நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் ப்ளஸ் வந்து பாரதி அண்ணன் எனக்கு இந்த படத்தை கமிட் பண்ணார், அவர் தான். அவருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ப்ளஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. நான் இவ்வளோ தான் பேசுவேன். ஸோ டேரக்டருக்கு இன்னொரு நான் thanks சொல்கிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் அதை ஒர்க் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ ரொம்ப நன்றி. நிவாஸ் கே பிரசன்னா அண்ணன் நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர்கள் ரொம்ப நன்றி. Thank you so much.
Sir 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 சும்மா சார் பன் பட்டர் ஜாம்னா சொல்லிட்டு போங்க சார். வாங்க சார். சார் சும்மா.
நாங்கள் எல்லாம் ஒரே டீம் தான். அது பேசுகிறது வராது கொஞ்சம். அது ரெண்டு மூணு பாயிண்ட் எழுதி எடுத்துட்டு வந்து அதுவும் இங்கே விட்டு போல இருக்கு. ஸோ வந்து நான் எடிட் பண்ணிட்டேன். இந்த அற்புதமான டீமில் நானும் ஒரு ஆள்ன்றதுல ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க படிக்கிறதுக்கு. படித்தப்போ நல்லா இருந்துச்சு. சரி இதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னோடனே ப்ரொடியூசர் வந்து யூஎஸில் இருக்கார் அப்படின்னாங்க. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டே ஒரு பயம் வந்துச்சு. சரி அவர்கிட்ட என்ன பண்ணலாம், சேலரி பேசுகிறதுக்காக ஃபோன் பண்ணேன் நான். டைரக்டர் அப்பயே என்கிட்ட சொன்னார், கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுவார், அதனால கொஞ்சம் ஒரு பிளான் பண்ணி கேட்டுருங்க எனக்கு. சரி அவர் வேறு ஃபாரின்ல இருக்கிறதுனால ஒரு எப்படியும் டாலர் வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால நான் ஒரு ஒரு அமௌண்ட்டு கேட்டேன் அவர்கிட்ட. அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டாரு.
அது அப்படியே எனக்கு இல்லை சார் கொஞ்சம் இல்லை ஜான் நீ உண்மையாக சொல்றீங்களா அப்படின்னாரு. இல்லை ஆமாம் சார். இல்லை இல்லை அப்படி இல்லை சார் கொஞ்சம் கம்மினா கூட இல்லை இல்லைங்க அவ்வளோதான் சேலரி எடிட்டர்ஸ்க்கு அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னா. இல்லை இல்லை வந்து பூஜை போடுறதுலேருந்து ரிலீஸ் வரைக்கும் அவ்வளோ ஒர்க் இருக்குது எடிட்டருக்கு, இப்போ இப்போ இந்தியாவிலலாம் அவ்வளோதான் தராங்களா அப்படின்னாரு. அது தரதே பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு. இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நீங்கள் கேட்டதுக்கு நான் டபுள் தரேன் அப்படின்னாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுலேருந்து ஃபுல்லாகவே அவர் வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துட்டாரு. இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணி என்ன தேவையோ அதை வந்து நிறைவாகவே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே ஆரம்பிச்சது ஒரு மிகப்பெரிய திறமைசாலியாக அவர் வந்து ஃபாரின்ல வேற படம் பண்ணிட்டு இருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் நம்ம கிடைச்சிருக்காரு. தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய டெக்னீஷியன்ஸுக்கு அவர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்புறம் டைரக்டர் ராகவ் சாரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லணும். அவர் எப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப செலக்டிவாக இருப்பார். நம்ம ரொம்ப எப்பயுமே ஒரு எடிட்டருக்கும் டைரக்டருக்கும் பெரிய சண்டை நடக்கும், அடிக்கடி வெட்டு குத்துலாம் நடக்கும் ரூம்ல. ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி நடந்ததே இல்லை. ஏன்னா ரொம்ப கிளியரா இருப்பார், ரொம்ப கம்மியாக ஷார்ட் எடுப்பார், எது தேவையோ அதை மட்டும் எடுப்பார். நிறைய சிங்கிள் ஷார்ட்ஸ் இருக்கும். அது ஒரு வகையில் எனக்கு பெரிய ப்ளஸ். ரொம்ப கஷ்டப்படாம அவர் கூட வேலை செஞ்சேன். ரொம்ப புரிஞ்சுப்பார். ஒரு விஷயம் நம்ம சொன்னா கூட இன்னைக்கு போய் யோசிச்சுட்டு அப்போ இல்லைன்னு பாரு, அப்புறம் போய் யோசிச்சுட்டு இல்லை நீங்க சொன்னது கரெக்டுன்னு இல்லை அவர் சொன்ன வழிக்கு நம்ம வந்துருவோம். ஏதோ ஒரு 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 ஆரோக்கியமான விவாதம் எங்களுக்குள்ள இருக்கும். ரொம்ப நான் ஒர்க் பண்ணதுல ரொம்ப சூப்பர்வான டைரக்டர். சில டைரக்டர்கள் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நான் வியந்து ஒர்க் பண்ண டைரக்டர்ல ஒருத்தர் கே சுரேஷ்குமார் சார். அவர் படங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அந்த ஷார்ட்ஸ் இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத ஷார்ட்ஸ் இருக்காது, தேவையில்லாத எந்த விஷயங்களும் இருக்காது. அதே மாதிரி அதுக்கப்புறம் நான் பார்த்த ஒரு டைரக்டர் ஆகும். என்ன ஷார்ட்ஸ் தேவையோ அது மட்டும் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸே இருக்காது. நமக்கு ஒரு க்ளோஸ் தேவைன்னா அது மட்டும் இருக்கும், வேற எதுவுமே எடுத்துருக்க மாட்டார். அதுல வந்து ரொம்ப சந்தோஷம் அவர் கூட ஒர்க் பண்ணது. தமிழ் சினிமாவுக்கு அடுத்து ஒரு அற்புதமான டைரக்டர் அவர். அப்புறம் ஹீரோ சார். நான் ஃபர்ஸ்ட் ரஷ் பார்த்தோடனே எனக்கு அவர் யாருன்னெலாம் தெரியாது. நான் வந்து ஏன்னா டிவிஸ் நிறைய பார்க்கறது கிடையாது ஃபர்ஸ்ட், உண்மையாக சொல்லணும்னா. அப்புறம் ஃபர்ஸ்ட் ரஷ் பார்த்தோன்னே டைரக்டர் ஃபோன் பண்ணார் எனக்கு, எப்படிங்க இருக்கு அப்படின்னா, சார் அவர் பயங்கரமா ஹோல்ட் பண்றாருங்க, வேற லெவல்ல அவர். ஏன்னா நான் நிறைய நிறைய புது ஹீரோஸ் கூட எல்லாம் ஒர்க் பண்ணிருப்போம். ஏன்னா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து நிறைய பார்த்துருப்போம். அந்த ரஷ் வந்து மெக்கானிக் மாதிரி நம்ம பிரிச்சு போட்டு பண்ற வேலைன்றதுனால ஸோ நமக்கு தெரியும் ஒருத்தங்க வந்து நீங்க பாக்குற படத்துல இருக்கிறது வேற இருக்கும், நிறைய பிஹைண்ட் the scene நிறைய இருக்கும் ரஷஸ்ல. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் சீன்ஸை எப்படி ஹோல்ட் பண்றாரு அப்படின்றது வந்து அவர் பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஸோ அப்பயே நான் சொல்லிட்டேன் டைரக்டர் அவர் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வருவார் ஃபியூச்சர்ல. அவருக்கு அவர் வந்து சரியான பாதையில போனார்னா வேற மாதிரி சொல்ல நிறைய பில்டப் பண்ற மாதிரி இருக்கும். உண்மையிலே சொல்றேன், நீங்க வந்து அடுத்த ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ. அப்புறம் எல்லா எல்லாருக்கும் இதுல என்னன்னா எல்லாருமே போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. ஒரு ஃப்ரேம் எடுத்தீங்கன்னா எல்லாருமே லெஜெண்ட்ஸா இருக்கிறாங்க. சார்லி சார் என்னுடைய மிகப்பெரிய, நான் அவருடைய ரசிகன், சின்ன வயசுலேருந்தே நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேரும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க. அது எனக்கு அது செலக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ரஷஸ் வந்து.
ஸோ இந்த டீம் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையட்டும். Thank you.
வரும்போதே என்ன பயத்தில் வந்தேன்னா, நான் இங்கே வந்து நிற்கும் போது யாருமே இருக்க மாட்டாங்களோ, பிளாங்கா இருக்குமோன்ற பயத்தில் தான் நான் கிளம்பி வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. I'm very really very sorry. எனக்கு எப்போவுமே வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா தான் ஹீரோஸ். நான் இது எனக்கு கிடைக்கிற மேடையிலாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆம், என்னுடைய முதல் படத்துக்கு வந்து மக்கள்கிட்ட போய் பெருசாக சேரல, பட் ஸ்டில் அந்த படத்தை பத்தி அவ்வளோ பாசிட்டிவான என் மேலே எனக்கு நம்பிக்கை கொடுத்த, நாம நல்லா தான் எடுத்திருக்கோம், ஆனால் பட் சம் ரீசன் போய் சேரலாங்கிற மாதிரி எனக்கு என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துனது வந்து ப்ரெஸ் தான். ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஜான்சன் சார் நன்றி. அதுக்கப்புறம் நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். நான் ரொம்ப, ஏன்னா எல்லாருமே எல்லாமே சொல்லிட்டாங்க. நான் இனிமே யாரை thank பண்ணுறேன்னு தெரியல. எல்லா தேங்க்ஸையும் நீங்கள் எடுத்துட்டீங்க. என் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுக்க எடுக்க பார்த்தீங்க. என் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் என்னோட சொத்து அவங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லை. வாங்க ப்ளீஸ் சதீஷ். நான் ஒவ்வொன்றா போயிட்டே இருந்துச்சு, கடைசி இது ஒன்று தான் மிச்சம் இருந்துச்சு. அது ஆம், குரு எங்க? குரு வாங்க. இவங்க இவங்க தான் என்னோட டீம், என்னோட சப்போர்ட். குரு, ஆஹ், ஆதில் ஹுசைன். இது வந்து இவரோட முதல் படம். மதுரையிலேருந்து கிளம்பி வந்த ஒரு ஹம்பிளான ஒரு பையன். ஆஹ், எந்த பேக்ரவுண்டுமே சினிமா, எனக்கு சினிமா பேக்ரவுண்டே இல்லாத ஆளுங்கெல்லாம் வளரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி ஆளுங்க தான் எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்த்துக்கணுன்றது நான் ரொம்ப மனசுல நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு பையன் அவன். அண்ட் then Satish என்னோட பில்லர். பயங்கர எனக்கு எனக்கு ஆக்சுவலா நான் படம் எடுக்கிறேனோ இல்லையோ, ஆம், ரொம்ப ரொம்ப வருஷமா என் கூட அசிஸ்டண்டா இருக்காரு. எதுக்கு இருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நான் படமே எடுக்கல. ஆனா இருந்து அப்பயும் பொறுமையா என்கிட்ட கூ- என் கூட இருப்பாரு, எனக்கா எல்லா வேலையும் செய்வாரு. நான் அவருக்கு பெருசா ஒண்ணுமே கொடுக்கவும் என்ன- என்ன- என்கிட்ட இருக்காது. பட் ஸ்டில் வந்து சப்போர்ட்டிவா எப்பயுமே என் கூட இருப்பாரு. எப்போ ஃபோன் பண்ணாலும் டக்குன்னு வந்துருவாரு. அந்த மாதிரி ஒரு such a pillar. Thank you Sathish. And Roger அவ்வளோ பிரில்லியண்டான ஒரு பையன். ரோசர் வந்து எதை எதை வேணா மேஜிக்கலா, இந்த நீங்க வந்துட்டண்டா ராஜா வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அனிமேஷன்லாம் பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் வந்து ரோசர் தான் பண்ணாரு. நிறைய ப்ரோமோ வீடியோஸ் வந்து அவர் பயங்கர சூப்பரா கட் பண்ணுவாரு. Is going to be big big film maker soon. And இது இவங்க தான் என்னோட டீம். வேற ஆதில் ஹுசைன், என்னோட என்னோட இன்னொரு அசிஸ்டன்ட் ஆதில் ஹுசைன், அவர் வரலன்னு என்னன்னு தெரியல. ஓகே, நீங்களாம் போலாம்ப்பா, நீங்க போலாம். நான் ஓகே, நான் so- நான் ஷார்ட்டா முடிச்சிடுறேன். Hope is the only best thing, maybe the best of things அப்படின்னு சொல்லி ஷாஷாங்க் ரிடம்ஷன்ல வந்து ஒரு டயலாக் வரும். அது மாதிரி எனக்கு முதல் படம் சரியா போல, என்ன பண்றதுன்னு தெரியல. மொட்டை மாடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாம சினிமா விட்டு போயிடலாம், அவ்வளோதான் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து ஒருத்தன் கால் பண்றான். என் லைஃபுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் அவன், சதீஷ் சினிமாவாலா.
எனக்கு வந்து படம் என்னைய கண்ணை மூடி நம்புற ஒரே ஆள்னா சதீஷ் சினிமா அவன் தான், சதீஷ் தான். என்னைய பத்தி போய் எல்லாட்டையும் போய் சொல்லுவான், நல்ல கதை வச்சிருக்காரு, நல்ல கதை வச்சிருக்கான், நல்ல டேலண்டட் தான். என்னைய பத்தி அவ்வளோ பேர்ட்ட வந்து இண்டஸ்ட்ரியில போய் சொல்லியிருக்கான். அவ்வளோ இடத்துல போய் என்னை புஷ் பண்ணுவான். எனக்கு படம் நடக்குதோ இல்லையோ திடீர்னு ஃபோன் பண்ணி சம்மந்தமே இல்லாம, ஏ உன்கிட்ட காசு இருக்காதுன்னு தெரியும், இந்தா இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்கோ, இந்தா ஐம்பதாயிரம் வச்சுக்கோன்னு அசால்ட்டா போடுவான். அந்த மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆள் சதீஷ். அப்போ மொத படம் மொத படம் எடுக்கிறேன். அது வந்து ஆக்சுவலா அவன் வந்து என்ன பண்ணது எனக்கு ரொம்ப எமோஷனலா இருந்ததுன்னா, இல்லை சாரி, என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது. நான் வந்து என் ஃபேமிலி மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு பேரை கூட்டு போகணும்னு நினச்சேன். அதுக்கு புக் பண்ணுறது காசு இல்லை, அந்த காசும் ஸோ இந்த படம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Satish. And then என்னோட producer, such a great producer. இது இது மாதிரி everyone should deserve this kind of producer. அதுதான் என்னோட இது. ஏன்னா நம்ம நிறைய யோசிப்போம், நிறைய சிஜில எல்லாம் படிக்கும் போது நம்ம வந்து அப்படி எடுக்கணும், ஸ்டான்லி கியூப்ரிக் மாதிரி எடுக்கணும், லூயி புனுவல் மாதிரி டைரக்ஷன் பண்ணணும், அப்படி இப்படின்னு நம்ம ஆயிரத்தெட்டு தாட் ப்ராசஸோட உள்ள வரும்போது இங்க சினிமா வேற மாதிரி இருக்கும்போது நமக்கு அப்படியே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்றதுனே தெரியாது. ஏன்னா நம்ம சொல்ல வர கதைகள் வேணாம்னு சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ். அப்போ நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். நான் எழுதி எழுதி சரி ஓகே நமக்கு நடக்காதோன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு சதீஷ் ஃபோன் பண்ணி சொன்னான், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு, ஒரு அவர்கிட்ட ஒன் லைன் இருக்குடா, நீ டெவலப் பண்ணி பண்றியா? ஒன் லைன் இல்லை ஆறு லைன் இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி ஜெயிச்சாகணும், நீ என்ன வேணா சொல்லுன்னு சொன்னேன். அப்படி இறங்கி உள்ள பண்ண ப்ராஜெக்ட் தான். அந்த கதையை கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்ரமணியனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you Suresh, love you so much bro. இந்த படத்தை வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாரு. என்னன்னா நான் வைடாங்கல் லென்ஸ்லாம் நான் கேட்ட லென்சிங் ஆகட்டும், நான் கேட்ட எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், டிசைன்ஸ் முத கொண்டு நான் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணக்கூடாது வரையணும்னு சொல்லி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணாரு. நான் என்னெல்லாம் ரொம்ப யூனிக்காக பண்ணணும்னு நினைச்சேனோ அந்த யூனிக்கான விஷயங்களுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டே இருந்தார். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். Thank you so much Suresh. இந்த படம் நீங்க இல்லைன்னா ஒன்றும் சாத்தியம் இல்லை. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பாரதி, நான் நிறைய பேரை thank பண்ண நான் மறந்துட்டேன். அண்ட் my hero முக்கியமாக நான் சொல்லிடுறேன், Such a fantastic buddy. அவர் வந்து என் படத்தில் நடித்தது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா ஒரு டெபியூ ஃபிலிம் எடுக்கிறோம், புது படம் எடுக்கிறோங்கும் போது ஒரு எக்ஸ்ட்ரானரியா கேரி பண்ணக்கூடிய ஒரு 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 பர்சன் வேணும். நம்ம சூப்பராக எழுதின லைன்ஸை கூட சுமாராக டெலிவரி பண்ணால் ஒன்றுமே வெளியே தெரியாமல் போயிடும். பட் எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருக்காரு. இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். இனிமேல் நான் புகழ் ராஜு, உங்களை நான் வந்து நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு இனிமேல் சொல்றதுக்கு ஒன்றுமே, நான் ஆக்சுவலாக பிளாங்க் ஆகிட்டேன் எதுவுமே. அண்டு என்ன இங்கே வந்து நிறைய பேர் புகழ்ந்தாங்க, நிறைய பேருக்கு நான் யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு நான் படம் பார்த்துட்டு தான் இது மாதிரி பண்ணாங்க. அண்ட் கோகுல் சார், உங்கள் வேர்ட்ஸ்லாம் வந்து என்ன ரொம்ப எமோஷன் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நானும் சரி மேடையில் வந்து எப்படியும் எமோஷன் கண்ட்ரோல் பண்ண நினச்சேன், முடியல. என்னை அவ்வளோ பேர் பயங்கரமாக நீங்கள் புகழ்ந்துட்டீங்க. Thank you so much for all this love. And அதான் இந்த படம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் கொடுத்தது. லைஃப் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஜீரோ, நான் திருப்பியும் சினிமா விட்டு வேற ஏதாவது வேலைக்கு போகலான்னு நினைக்கும் போது அந்த ஹோப் வந்து இந்த படம் தான் எனக்கு கொடுத்தது. So hope is the only good thing, maybe the best of things. Thank you so much. Love you.
Super bro. இந்த திரைப்படம் உங்க